இனிமேல் நாங்கள் வெற்றி கூட்டணி அப்படின்னு இன்னைக்கு திமுக காரங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுகவுடனும் பேசுவாங்க, திமுகவுடனும் பேசுவாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், கரெக்டாக தோக்கக்கூடிய கட்சியாக போய் சேரக்கூடிய ஒரே கட்சி நம்ம தேமுதிக தான். பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு கலைஞர் சொன்னார். அப்போவே போயிருந்தா கேப்டன் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருந்திருப்பார். தவறான முடிவை எடுத்து நீ கட்சி எந்த ரேஞ்சில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஊருக்கு எத்தனை ஓட்டு இருக்குங்கிறது தெரியும். இவங்க துணை முதல்வர் ரேஞ்சுக்கு பேசுவாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்டத்தில் சொல்லிட்டார், அந்த அம்மா போனால் போட்டு விட்டுருங்க, அந்த அம்மாவுக்கு இரநூறு சி முந்நூறு சி கொடுக்குறதுக்கு பதிலாக அந்த காசை திமுக காரங்கிட்ட கொடுத்தா ஒரு பத்து தொகுதியில் ஜெயிக்கலான்னு அவர் ஈஸியாக சொல்லிட்டாருன்னா கிளை செயலாளர் இருந்து வந்தவர் நிலவரம் புரியும். பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், தேமுதிக சேர்வதனால் திமுக பெரிய அளவுக்கு வெற்றி பெற போகிறதா? அதாவது எந்த கட்சி சேர்ந்தாலுமே இன்னைக்கு திமுகவுக்கு இருக்கக்கூடிய மக்கள் மேலே இருக்கக்கூடிய, அதாவது திமுகவுக்கு மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு ஒரு பெரிய கோபம். ஏன்னா வெளியில் போய் நம்ம பார்க்கும்போதே தெரியுது. அப்போ ஸ்டாலின் வந்து எப்படி வந்து ஏவா வேலு அவர்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, எப்படி பிரேமலதா அவர்கள் இந்த கூட்டணிக்கு வந்தாங்க, அது ஒன்று. இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்ச மாதிரியே பேசுகிறாரு. உண்மையிலேயே இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வலிமையாக தான் இருக்காரா? நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், அதிமுகவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. அதிமுக அப்படிங்கிறது வந்து நீங்கள் தேர்தல் களத்தில் பார்ப்பீங்க, கடைசி நேரத்தில் பாருங்கள். இன்றைக்கி வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி இது வந்து நீங்கள் வந்து அதாவது ஈஸியாக தவிர்த்துட்டு போகக்கூடிய கூட்டணி இருக்காது. விஜய் ஒரு பக்கம் வேகம் எடுத்து கொண்டு இருக்கிறார், அவருக்கும் பெரிய அளவுக்கான மாசு இருக்குது. இந்த ரெண்டு பேரும் இருக்கும்போது, ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கும்போது ஈஸியாக ஜெயிச்செல்லாம் திமுக ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அந்த கணக்கில் தான் மண் உழுவும் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ரிப்போர்ட் அது மாதிரி தான் வந்திருக்குது. சார், வேலை மெனக்கட்டு அமித்ஷா வந்து டெல்லியிலேருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து எடப்பாடியோட கூட்டணி போட்டு பிஎஸ் கோயல் இங்கே வந்து கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்க, இவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் வந்து ஸ்டாலினை ஜெயிக்க வைக்கிறதுக்கா? அப்போ பிஜேபி ஏன் அமைதியாக இருக்கிறது? பல பல வழக்குகள் தூசு தட்டும் தூசு தட்டுங்கிறாங்க, ஒன்றுமே தூசு தட்டப்படவில்லையே, எப்போதான் தூசு தட்டப்படும்? எடப்பாடி பழனிசாமி அடுத்து என்ன அதிரடி ஆட்டத்தை ஆட ஆட போறாரு? ஏற்கனவே சி வி சண்முகம் வந்து ஐயாட்ட பேசிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வருது, இப்போ பேசிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்களே, அந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை? அருள் அவர்கள் போய் நேற்று எடப்பாடி பழனிசாமியை பார்த்துட்டு வந்த உடனே நிறையா செய்தி சேனலில் இல்லை இல்லை எடப்பாடி வேணான்ட்டாரு, யார் ஐயா வேணான்ட்டாராம். சரி, எடப்பாடி வந்து ஐயா வேணான்ட்டாரு, சசிகலா அம்மா வேணான்ட்டாரு, ஓபிஎஸ்ஐ வேணான்ட்டாரு, வேற யாரா புதிய தமிழகத்தையும் வேணான்ட்டாரா, எல்லாத்தையும் வேணான்ட்டு அவர் பிஜேபி அன்புமணி அவர்கள் டிடிவி இவங்களோட மட்டும் கூட்டணி வைக்க போகிறது. இதெல்லாம் இவங்க பத்திரிகையாளருடைய பிளான். இவங்களே அதாவது என்ன, இப்போ தினமலரில் பார்த்தீங்கன்னா போதும், ரொம்ப அருமையாக கதை சொல்லுவாங்க. பிஜேபி ஜெயிக்கணும், ஆனால் அதிமுக கம்மியாக வாங்கணும், பிஜேபி ஜெயிக்கணும், இதான் அவங்களுடைய அஜெண்டா. திமுகவையும் திட்டுவாங்க, ஆனால் பிஜேபி தான் தூக்கி பேசுறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாக்கு அல்வா கொடுப்பார் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். எழுதி வச்சுக்கோங்க, வரக்கூடிய தேர்தலில் அவர் ஜெயித்தால் பத்து ஜெயலலிதா இருப்பார். இப்போ நம்ம சொல்கிறோம், இப்போவே அவருடைய பேச்செல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். இவர் அடிமை எடப்பாடி, ஜன்னலை திறந்து வைக்கிறோம், கதவை திறந்து வைக்கிறோம்னு சொன்னதுக்கு பிறகும் கூட்டணிக்கு வராமல் இருந்தது யாருங்க? டெண்டர் முறைகேடு வழக்கு, கொடநாடு தூக்கி உள்ளப்பட வேண்டியதானே? மோடி நினச்சிருந்தா, அமித்ஷா நினச்சிருந்தா ஏன் பண்ணல? அது எப்படி எட எடப்பாடி பழனிசாமி அவ்வளோனா குழந்தையா? எத்தனை விஷயத்தை பார்த்துட்டு இந்த இந்த பதவிக்கு வந்திருப்பாருங்க. ஸ்டாலின் மாதிரி சொகுசா அந்த பதவிக்கு வந்தவர் அவர். அடிபட்டு அடிபட்டு வந்தவருங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு தெம்பா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? முப்பத்தஞ்சு பேரை பூத் கமிட்டியில போட்டு வச்சிருக்காருங்க. விவரம் இல்லாதவர் அவரு. இப்பவும் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, எடப்பாடி பழனிசாமி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. அவர் ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காரு. இவ்வளவு நாள் அரசியல் தெரிஞ்ச அமித்ஷாவுக்கு தெரியாதா? ஒரு எம்பி சீட்டு, ஒரே ஒரு எம்பி சீட்டு கொடுத்து தேமுதிக தூக்கிட்டு வர முடியாதா? ஏன் வரல? வேணாங்க, வேணாம். இவங்களுக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்து முந்நூறு நோட்டு கொடுத்து சீட்டும் கொடுத்து இதெல்லாம் தேவையா? அந்த அம்மா வந்து உள்ள கூட்டணிக்கு வந்த போதும் ஒரு மாதிரி பேசுவாங்க, வெளியில் இருந்தாலும் பேசுவாங்க, அவங்க வாயில் என்ன வருதோ அதெல்லாம் பேசுவாங்க. இவங்களெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க முடியாது. வேணாம். அப்புறம் இன்னொன்று ரெண்டு மூணு பேர் சேர்ந்து சொல்லுவாங்க, ஆனால் அவர் அந்த அந்த அம்மா எங்கே போனாலும் தோக்கறக்கூடிய கூட்டணினே, அவங்கள வேணாண்ணே, அவசகுணமாக இருக்குதுண்ணே, இருக்கலாம் இருக்கும். பழனிசாமி எடுத்த முடிவு உண்மையை இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, திமுக கூட்டணிக்கு பிரேமலதாவை கொண்டு வந்து பெரிய அளவுக்கு சா ஸ்டாலின் சாதுரியமாக இருக்கிறார்னு. இது சாதுரியமான நடவடிக்கையா இல்லையாங்கிறது காலம் சொல்லும். தேமுதிக கொடுக்குற சீட்டில் திமுக எந்த அளவுக்கு வேகமாக வேலை பார்ப்பாங்க, என்ன உள்ளடி அரசியல் பண்ணுவாங்க. தேமுதிகவுக்கு ஒரு தொகுதியில் வாக்கு வங்கி எவ்வளோ இருக்குது? இப்போ எல்லாம் சொல்கிறோம், அதிகபட்சம் ஒரு ஐயாயிரம் இருக்கும், ரைட்டு. இப்போ யார் அவங்களுக்கு? இப்போ காங்கிரஸ்க்கே இவங்களோட கண்டிப்பாக அதிகமாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. இவங்க யார் மா வேலை செய்வா? அந்த இடத்துல யார் செலவு செய்வா? பல விஷயங்கள் இருக்கிறது. ஏன்னா இவங்க இவங்ககிட்ட கொடுத்த காசு அப்படியே செலவு பண்ணுவாங்களா? இது வரைக்கும் செலவு பண்ணதா சரித்திரமே இல்லை. அப்போ இன்றைக்கி ஏன்னா இப்போ ஏற்கனவே வந்து தெலுங்கு பேசும் மக்கள் வந்து இன்றைக்கி இந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்கன்னா அவங்க தான் வைகோவோட இருக்காங்களே. அப்போ ஏற்கனவே இருந்த வாக்கு வங்கிலாம் எங்கே? வாக்கு வங்கி இப்போ பல வருஷம் ஆகுது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க காலேஜ் வேறு பிரச்சனையில் ஓடிட்டு இருக்குது. அந்த காலேஜுக்கு வாங்கக்கூடிய அமௌண்ட்டு, இந்த அமௌண்ட்டை வந்து ஈஸியாக எடுத்து பிரேமலதாவால் செலவு பண்ண முடியுமா? பிஜேபி அப்படி விட்டுருமா? அதனால் வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது தேமுதிகவுக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கும். எழுதி வச்சுக்கோங்க, தேமுதிக அந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னா என்னவா இருக்க போகுதுன்னு. சில பேர் சொல்கிறாங்கல்ல, ஐயோ தயவுசெய்து இந்த இந்த மாதிரி தேமுதிகலாம் முதல்ல அகற்றப்பட வேண்டிய கட்சி. திமுகட்டையும் பேசுவாங்களாம், அதிமுகட்டையும் பேசுவாங்களாம். திமுகவோட சேர்ந்தோன்னா அதிமுக மோசம், பாசிச பாஜக இன்னும் ஆரம்பிச்சிருவாங்க கொஞ்ச நாள்ல. பாசிச பாஜக, எடப்பாடி பழனிசாமி அவர் வேஸ்ட்டுங்க, அவர் அவருக்கு ஒன்றும் தெரியாதுங்க, அவர் அடிமையாக இருக்காருங்க, இந்த மாதிரி பேசுவோம். இப்படியும் பேசுவாங்க, அப்படியும் பேசுவாங்க. மக்கள் இவர்களை புறக்கணிப்பார்கள்ங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. பார்த்துட்டு இருக்க மக்களும் சொல்லுங்க, உங்க தொகுதியில தேமுதிகவுக்கான செல்வாக்கு இவங்க போனவொன்னே அப்படியே புரட்டி போட்டாங்க அப்படின்லாம் வருது. இதெல்லாம் திமுக கட்டம். அதே மாதிரி ஐயாயிரம் ரூபா கொடுத்தவொடனே எங்கேயும் பேச்சு, தமிழகம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் மாடல் தாங்க வேணும், திராவிட மாடல் தாங்க வேணும்னு ரொம்ப மக்கள் சொல்லி சொல்லிட்டு ஐயோ இப்படி ஒரு ஆட்சியே இல்லைன்னு சொல்றாங்க.
ஐயாயிரம் ரூபா போட்டது மக்களுக்கு மகிழ்ச்சிங்க, மாற்று கருத்து இல்லைங்க. வந்த உடனே ரெண்டாயிரம் ரூபா போடுறேன்னு சொன்னாரா? அதான் எடப்பாடின்னு சொல்லிட்டாரு, நான் வந்தாலும் ரெண்டாயிரம் ரூபா போடுவேன்ட்டு. அப்புறம் உங்களுக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? இன்னும் முடியல, ஆட்டம் இன்னும் முடியல. இன்னும் பலவிதமான வாக்குறுதிகள் இருக்குது. நீங்களும் கொடுப்பீங்க, அவங்களும் கொடுப்பாங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ஸ்டாலின் ஒரு வாக்குறுதி நிறைய கொடுக்க போறாராம். நிறைய கதை இருக்குது. இப்போவே எண்டு இறுதி வெற்றி அப்படிங்கிறது தெரியாத போது இப்போவே சும்மா சொல்லிக்க வேண்டியதான் நம்ம ஒவ்வொருத்தரும். அப்போ பழனிசாமி அவர்கள் விவரம் புரியாமையா அந்த கூட்டணியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த அளவுக்கு வந்து இப்போ பழனிசாமி அவர்களுக்கு நல்லா தெரியும், பிஜேபி நம்ம டிடிவி, இந்த பக்கம் பார்த்தா ஐயா யார் நம்ம அன்புமணி, இந்த கூட்டணி, அதுக்கப்புறம் ஜி கே வாசன்லாம் அது ஆடட் தான். இவங்களை மட்டும் வச்சு தேர்தலை சந்திக்க முடியுமா? இப்போ கிருஷ்ணசாமி உள்ளே வரணும். கிருஷ்ணசாமிகிட்ட கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்னோம், கிருஷ்ணசாமியை பிஜேபி எப்படி கூட்டு வரணுமோ அப்படி கூட்டு வந்துருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். இன்னொன்று, திமுகவில் ஃபுல்லு பிரேமலதா அவர்களுக்கு சீட்டு கொடுக்குறதே எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல. ஏற்கனவே மக்கள் நீதி மையத்துக்கு வேறு சீட்டு கொடுக்கணும். போன தடவை கமலஹாசனுக்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்க, இந்த தடவை ஒன்றுக்கு ஒத்துக்குவாரான்னு தெரியல. அப்போ அந்த ஒரு சங்கடம் இருக்குது. திமுக அன்னைக்கு நின்னதுன்னா அந்த தொகுதியில் இப்போ திமுக அண்ணா திமுக டிவிக்கு என்னென்னா போட்டி கடுமையாக இருக்கும். அதே நேரத்தில் தேமுதிக அதிமுக டிவிக்கு என்னென்னா நல்லா யோசனை பாருங்கள், தேமுதிக மூணாவது இடத்துக்கு போயிடும், அவ்வளோதான். கொடுக்குற சீட்டு வேஸ்ட்டா பாருங்களேன். இது வந்து என்னென்னா, அது கலைஞர் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் நம்ம கண்ணப்பன் இருக்கார்ல, ராஜா கண்ணப்பன், அவர் ஒரு கட்சி இருந்தார், மக்கள் தமிழ் தேசம்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய நீதி கட்சி, ஏசி சண்முகம் இப்போ இருக்குல்ல அந்த கட்சி, ஜேஎம்ஆர்னு ஒரு கட்சி வச்சுருந்தார், மூப்பனார்கிட்ட பிரிஞ்சு போய் அது ஒரு. இப்படி பார்த்தீங்கன்னா பதினெட்டு கட்சியோட கூட்டணி, எல்லா ஜாதி சங்கங்களோட கூட்டணி. என்னங்க பதினெட்டு கட்சியா? இந்த மாதிரி மெகா கூட்டணி, வண்டியில் கொடி கட்ட இடம் இல்லை சார் அப்படின்னு திமுககாரங்க அப்போல்லாம் பேசுவாங்க. அப்போல்லாம் யூடியூப்லாம் பெருசாக இல்லை, பேசுவாங்க டிவியில். மெகா கூட்டணி மெகா கூட்டணினா அந்த மெகா கூட்டணி தான் மண்ணை கவிச்சு அந்த எலெக்ஷனில். ஏன்னா உங்களுக்கு பத்து கட்சி பாஞ்சு கட்சி இருக்கலாம் சார், ஜாதி கட்சி எவ்வளோ வரலாம், மக்கள் ஓட்டு போடணும்ல. ஜாதி கட்சியில் நமக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு மக்கள் ஓட்டு போடுறது பாட்டாளி மக்கள் கட்சி தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள், இதுக்கப்புறம் எந்த ஜாதி கட்சிக்கும் பெருசாக அந்த அந்த மக்களே ஓட்டு போடுறது இல்லை. அப்போ பழனிசாமி என்ன நினைக்கிறாரு? பிரேமலதா அவர்கள் வேணாம். இப்போ கூட ஈஷா மையத்தில் பேசியிருக்காங்கல்ல, அப்பயே என்ன பேசி முடிக்க வேண்டியதானே. ராஜ்நாத் சிங்லாம் பேசினாங்க, அப்பயே நம்ம என்ன சொன்னோம்? அடுத்த நாள் நம்ம தான் சொன்னோம், ஈஷா மையத்தில் பேசியிருப்பாங்க, ஆனால் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா பிரேமலதா அவர்களை பற்றி நமக்கு தெரியும், அவங்க இந்த பக்கம் அந்த பக்கம் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு அந்த அந்த விஷயம் வர வரைக்கும். இப்போ கடைசியாக என்ன ஆகி போச்சுன்னா, இவங்க விட்டுட்டாங்க. யார் ஏடிஎம்கே விட்டாச்சு, நீங்கள் போகிறதுனா போங்கம்மா, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, உங்கள் உங்கள் நீங்கள் கேட்குற இது எங்கிட்ட எங்களால் கொடுக்க முடியாது, எங்கே கொடுக்குறாங்களோ அங்கே போயிருங்க, வாழ்க வளமுடன் அனுப்பிட்டாங்க, அவ்வளோதான். தெரியாமையா இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்றைக்கி போகிறாங்கன்ட்டு. மோடி வர மோடியோடைய கூட்டத்தில் அவங்கள எப்படியும் கலந்து வைக்க கலந்து வைக்கணும்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. உண்மைதான், பிஜேபிலேருந்து பேசிகிட்டு இருந்தாங்க. எப்படியும் அவங்களை கலந்துக்க வச்சுட்டா ஒரு கூட்டணி வேறு மாதிரி போகும், ஏன்னா இன்னொருத்தர் வர்றாங்கன்னா கொஞ்சம் ஆடட் அட்வான்டேஜாக இருக்கும். நான் ஒரு கணக்கு போடுறேன், ஐநூறு ஆயிரம் ஓட்டு இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஊருக்கு ஒரு ஐநூறு ஓட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கேட்க உங்களுடைய தகுதி கேட்குற மாதிரி கேட்கணும். தகுதியை மீறி கொடுத்தோம்னா இவங்க கேட்குற மாதிரி சீட்டும் கொடுத்து நோட்டும் கொடுக்கறதுக்கு இது தேவையாது. அதுக்கு என்னென்னா இன்னும் கொஞ்சம் நோட்டு கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் திமுகவில் விலைக்கு வாங்கலாம். அப்படி தானே எடப்பாடி யோசிப்பார். பணம் இறக்கணும்ல, திமுக பணம் இறக்கும், அதற்கு இணையாக பணம் இறக்கணும். இவங்களுக்கே பணம் கொடுத்துட்டா அப்புறம் எங்கே பணம் இறக்குறது? இன்னொன்று, பழனிசாமி அவர்கள் என்ன குழந்தையா இவங்களை எப்படியே விட்டுட்டு திமுக ஜெயிக்க வைக்கிறதுக்கு எல்லாம் பத்திரமா இருப்பாங்கன்னு சொன்னார்ல. இனிமேல் இப்போ வரும் காலம், இப்போ அதாவது கண் உறங்கும் மகளேம்பாங்கல்ல, காலம் வரும் காலம் வரும் வரும். நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்ல சார், பழனிசாமி அவர்கள் குழந்தை இல்லை, அவருக்கு எல்லாமே தெரியும், விவரமான ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுக கலகலத்து போய்விட்டது நம்ம பேசணுமா இல்லையா? அதிமுக என்னங்க யாருமே இல்லையேங்க, பழனிசாமி யாரையும் சேர்த்துக்க மாட்டார், என்னதாங்க பண்ண போறாரு இவர் ஐடியா? ஏன் வேலை பழனிசாமியெல்லாம் வேலைக்கே ஆக மாட்டாருங்க. அதுக்கப்புறம் டிவிக்கே வரும்போது பழனிசாமியும் விஜயும் பேசுகிறாங்கன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் மட்டும் பழனிசாமிகிட்ட சேர்ந்தா கன்ஃபார்மாக விட்டுறீங்க. அதுக்கப்புறம் போய் பிஜேபிகிட்ட சொல்லும்போது என்னங்க பிஜேபியில் போய் சேர்ந்துட்டாரு, வேலைக்கு ஆகாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கூட்டணியில் வேறு மாதிரி போயிட்டு இருக்குது. அன்புமணி வராரு, டிவிக்கு எந்த துரோகின்னு சொல்லிட்டு இந்த டிடிவி வராருங்கும் போது என்னப்பா தென் மாவட்டத்தில் டிவி டிடிவி சேர்ந்துட்டாரு, வட மாவட்டத்தில் அன்புமணி சேர்றாரு, இந்த பக்கம் வேற மாதிரி இருக்குது, அந்த பக்கம் பார்த்தா புதிய தமிழகம் இவங்கெல்லாம் வர மாதிரி இருக்குது. அப்போ மெகா கூட்டணியாக இருக்கும் பொழுது ஐயா வந்துட்டாருன்னா போதும். நல்லா யோசனை பாருங்க, ஐயா வந்துட்டாருன்னா வட மாவட்டம் ஸ்ட்ராங் ஆகிடுதா? இவங்க இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க ஐயா வரமாட்டார் ஐயா மாட்டார். அது எப்படிங்க தேமுதிகவை விட்டுருவாராம் யார் நம்ம எடப்பாடி, ஐயாவும் வேணான்ட்டுருவாராம். ஸோ அப்புறம் வேணான்ட்டு என்ன பண்ணுவார்? இப்போ ஐயா எங்கே போவார்? இப்போ நீங்கள் சொல்லுங்களேன், ஐயா எங்கே போவார்? இப்போ ஐயாவுக்கு வேறு என்ன ஆப்ஷன்? திமுக கூட்டணி ஃபுல்லு போக முடியாது, விசிகா வேணாங்கிறாங்கப்பா, போக முடியாதுப்பா. அதிமுக கூட்டணியில் அன்புமணி சொல்கிறானா எங்கள் அப்பாலாம் வளர்ந்தாரும் நான் போயிடுவாங்க அப்படி சொல்லுவார்னு நினைக்கிறீங்க. அப்படி சொன்னாலும் எடப்பாடி கேட்பாருன்னு நினைக்கிறீங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில்? அப்போ எடப்பாடி பழனிசாமி கணக்கு போட மாட்டார். ஐயாவுக்கு என்ன வாக்கு சதவீதம் இருக்குது? அமித்ஷா உள்ளே வருவார், எடப்பாடி வருவார். தம்பி கொஞ்சம் கம்முன்றுங்க, உங்கள் அப்பாட்ட நாங்கள் பேசுகிறோம் பாருங்க. அதாவதுங்க ஒரு ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கணும். அது ரொம்ப ஸ்மார்ட்டான ஆள் ஐயா, நான் எப்பயுமே சொல்லுவேன். ஆனால் என்ன சிக்கல்னா, பையன் எப்படி முந்தினார்னா, பையன் வந்து அன் அன்புமணி ஒரு தத்தி அப்படிங்கிறது அவங்க அப்பா நினச்சிட்டு இருக்காரு, சரி வர வேண்டாம். உண்மையும் ஓரளவுக்கு உண்மையும் கூட. அவர் அன்புமணி வந்து பெருசாக ஸ்மார்ட்டாக இருப்பார், அப்படியே மேம்போக்காக இருப்பார், அவங்க அப்பா மாதிரி இறங்கிலாம் போக மாட்டார். ஆனால் என்ன சிக்கல் அப்படின்னா, அன்புமணி அவர்கள் வந்து எப்போ முந்தினார்னா, அவங்க அப்பாவுக்கு அவருக்கு சண்டை வரும்போது கரெக்டாக பார்த்தார். எப்பயுமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பார்கெயின் பண்ணுவாங்க, இத்தனை சீட்டு வேணும் நோட்டு வேணும்னு. இந்த தடவை எதுவுமே வேணாம்பா, நீங்கள் கொடுக்குற சீட்டு கொடுப்பான்னு டக்குன்னு போயிட்டார். ஏன்னா அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, பிஜேபி கூட்டணிக்கு போனால் தான் மாம்பழம் கிடைக்கும், அப்பாவை ஜெயிக்கணும், தான் ஜெயிக்கிறோமோ இல்லையோ அப்பாவை ஜெயிக்கணும், டக்குன்னு போய் சேர்ந்துட்டார். இதை வந்து ஐயா எதிர்பார்க்கலையான்னா, ஐயா வந்து உடல் ஒத்துழைக்கல ஒன்று, கூட இருக்கவங்க கொஞ்சம் வே வேகமாக இருக்கணும். அவங்கெல்லாம் என்ன பண்ண நினச்சிட்டாங்கன்னா திமுகவோட போகலான்னு நினச்சிட்டாங்க.
ஜி கே மணி அவர்களும் அருள் அவர்களும் திமுகவோட போகிறது முக்கியம்ன்ட்டு அவங்க அங்கே, ஏன்னா ஜி கே மணிக்கு திமுகவோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் பேசிகிட்டு இருக்கார். ஐயாட்ட இல்லையா நமக்கு சீட்டு கொடுப்பாங்க கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு சொல்லி ஐயாவும் நம்ப ஆரம்பிச்சிட்டார். கடைசியாக விசாரிக்க இவங்களெல்லாம் நம்பாமல் ஐயா விசாரிக்கும் போது தான் சரி மூணே மூணு சீட்டு கொடுப்பாங்க. என்னப்பா மூணு சீட்டு கேட்குற கொடுக்குறாங்கன்னா நம்ம என்ன இவ்வளோ பெரிய கட்சி இப்போ நமக்கு மூணு சீட்டு கொடுக்குறாங்கிறாங்க, என்னப்பா நினச்சிட்டு இருக்கா, இருபத்தஞ்சு சீட்டு கேள்ப்பான்ட்டார். அங்கே போய் ஜெகத் ரட்சகனுக்கும் பண்ணி எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துக்கு என்ன பண்ணுறதே தெரியல. ஏன் இருபத்தஞ்சு சீட்டு கேட்குற, இவங்க மூணு சீட்டு கொடுக்கலான்னு வந்தால் இருபத்தஞ்சு சீட்டு கேட்குற வயசானவர்கிட்ட போய் என்ன நீங்கள் பேசுவீங்க? இந்த பக்கம் பிஜேபிலேருந்து பசங்க என்னப்பா நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஏன் அனுமதியில் எப்படி நீங்கள் மாம்பழத்தை வச்சிங்க பிரைம் மினிஸ்டருடைய மீட்டிங்கில்? ஆ அன்புமணி வந்தாருன்னா கட்சியை உன்ட்ட வந்துருச்சா அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ ஐயா வீட்டுக்கே பேச முடியலப்பா போய், அவர் என்னங்க புரிய வைக்கிறது, வயசானவருங்கிறாங்க எல்லாரும். இப்படி இருக்கும்போது தான் அதிமுக என்ன கணக்கு போட்டுச்சு, சரி பிரேமலதா வந்தால் நம்ம ஓரளவுக்கு சீட்டு கொடுப்போம், நோட்டும் ஓரளவுக்கு கொடுப்போம். ஆனால் இவங்க கேட்குற சீட்டும் அதிகம், நோட்டும் அதிகம், எம்பி பதவி பலவிதம் தகுதிக்கு மீறி ஆசைப்படும் போது பிரேமலதா அவர்களை அனுப்பிட்டு கம்முன்னு ஐயாவுடைய கூட்டணி போட்டால் என்னங்கிற யோசனை ஐயா இவங்களுக்கு நம்ம எடப்பாடிக்கு வருமா வராதா? ஐயா இந்த பக்கம் பார்த்தா பிரேமலதா யார் யார் வந்து நமக்கு நமக்கு உதவி பண்ணுவா? குறைஞ்சது ஒரு அறுபது தொகுதியில் இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. பிரிஞ்சு இருக்கிறதுனால கொஞ்சம் உடஞ்சிருக்குது. ஒன்று சேர்ந்தா நல்லா யோசனை பாருங்க. அப்போ அந்த பார்கெனிங் பவர் ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வலிமை அதிகமா தேமுதிக அதிகமா சொல்லுங்க? ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சினா பாட்டாளி மக்கள் கட்சினா அது அந்த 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 அறுபது சீட்டில் நீங்கள் அவங்க கொஞ்சம் தீர்மானிப்பாங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸாகவே இருப்பாங்க. தாரமங்கலம், ஓமலூர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃபோர்ஸாகவே இருப்பாங்க. தருமபுரி, பெண்ணாகரம், விக்கிரபாண்டி, பெண்ணாகரம் எலெக்ஷன்லாம் அதிமுக ஜெயிக்கிறதுக்கு ஓரளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டும் காரணம். அப்போ இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இப்போ இப்போ இந்த சீட்டு இருக்குல்ல, பிரேமலதா கொடுக்க வேண்டிய சீட்டு ஐயாட்ட பேசுவாங்க, புதிய தமிழகட்ட பேசுவாங்க. புதிய தமிழகம் உள்ளே வந்து ஐயாவும் உள்ளே வந்து அன்புமணி இருக்கார், ஏற்கனவே டிடிவி இருக்கார் அப்படின்னா அது எப்படியான கூட்டணியாக போகும்? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சசிகலா சசிகலா அவர்கள் இருபத்தி நாலாம் தேதி பசும்பொன்னில் வந்து தன்னுடைய கட்சியை அறிவிக்கிறார். ரைட், அறிவிச்சு என்ன பண்ண போகிறாங்க? அறிவிச்சு அவங்க வேட்பாளரை போட்டு அதிமுகவை தோக்கடிக்க போகிறாங்க. ரைட், இதுக்கு முன்னால் எம்பி எலெக்ஷனில் ஒதுங்குனாங்களே, நான் அரசியலிருந்து ஒதுங்கிறேன், எதற்கு யாருக்காக ஒதுங்குனாங்க சார்? நல்லா யோசனை பாருங்க, யாருக்காக ஒதுங்குனாங்க? பிஜேபி சொன்னிச்சம்மா ஒதுங்கி இருங்கம்மா, இல்லைன்னா உங்கள் பணம் பத்திரமா இருக்காது சொன்னாங்களா? இல்லை ஜெயிலுக்கு போறீங்களான்னு கேட்டாங்களா இல்லையா? ஒதுக்கிட்டாங்களா இல்லையா? இப்போ பசும்பொன்னில் கூட்டத்தை போட்டு பணம் கையில் இருக்க பணத்தெல்லாம் போட்டு இவங்க வேட்பாளரை நிறுத்தி வச்சு எடப்பாடியை தோப்பாங்க, தோக்க வைப்பாங்க. பிஜேபி அதை வேடிக்கை பார்க்கும். <laughs> நல்ல கதை. அது எப்படிங்க வீரப்பெண்மணி ரைட் எல்லாம் ஓகே சார், உங்ககிட்ட உங்கள் மேலே ஆயிரம் கேஸ் இருக்குது சார். ஏற்கனவே நீங்கள் இருக்கக்கூடிய போயஸ் வீடு இன்னைக்கு கோர்ட்டில் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. பிஜேபி மட்டும் ஸ்க்ரூ டைட் ஆக்குனாங்கன்னு வச்சுக்கோங்க, காணாம போயிடுவீங்க.
இதெல்லாம் ஓபிஎஸ்க்கு இப்போ இந்த சசிகலா அவர்களுக்கு தெரியும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பசு மூணில் கூட்டம், வேட்பாளர்கள் அறிவிக்கிறோம், இந்த மாதிரி சொன்னால் பயந்துட்டு வந்து நம்மகிட்ட பேசுவாங்க, மதிக்கவே மாட்டுறாங்க நம்மள. ஜெயலலிதாவோட எவ்வளோ நாள் இருந்தோம். ஆனால் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருப்பாங்க அவங்க, திமுகவை திட்டணும், அதிமுகவை ஆட்சி அமை அதிமுக ஆட்சி அமைக்கணும்னு தான் சொல்லணும். இன்னும் இந்த அதிமுக அப்படிங்கிற கட்சியை திட்டக்கூடாது ஸ்ட்ரைட்டாக. எடப்பாடி கூட பட்டும் படாமலும் தான் விமர்சிப்பாங்க, ஸ்ட்ரைட்டாலாம் அடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் தான் தகுதி என்ன என்ன ஒன்று. ஜாதி சங்கம் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இருக்கக்கூடிய காசை வச்சு, ஏன்னா இந்த இந்த எலெக்ஷன் தான் அவங்களுக்கு இதுக்கப்புறம் வந்து வேலைக்காகாது. இப்போ எலெக்ஷன் நின்றுடும் அவங்க. வெளியில் பார்க்கக்கூடிய மக்களுக்கே தெரியும், சசிகலா நின்று ஜெயிக்க முடியுமாங்க? நிற்கிறதே ஓட்டை பிரிக்க தானே. எடப்பாடி பழனிசாமி வரக்கூடாது, அதான் உங்கள் நோக்கம். அது பிஜேபி விட்டுருமா? அதனால தானே பிஜேபிட்ட போய் கூட்டணி போட்டிருக்காரு அவரு. பழனிசாமி பிஜேபிட்ட எதுக்கு கூட்டணி போட்டார்? பிஜேபிகிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கா, பிஜேபிட்ட இருக்கக்கூடிய கொள்கையா? நல்லா யோசனை பாருங்க. பிஜேபிட்ட உள்ள கொள்கையை பார்த்தா கூட்டணி போட்டார். பிஜேபிட்ட பவர் இருக்குது, தேர்தல் ஆணையம் இருக்குது, இராணுவம் இருக்குது, எல்லாமே இருக்குது. இபி, சிபிஐ, இருபத்தி நாலு ஏஜென்சி இருக்குது. எடுத்து விட்டாங்கன்னா நிறைய பேர் உள்ளே இருப்பாங்க. அவ்வளோதானே சார். பவர் ரொம்ப முக்கியம் இல்லை. பல மாநிலங்களில் பிஜேபி எப்படி வெற்றி அடைகிறது? நல்லா நீங்கள் ஓட்டிங் மிஷின் சொல்லுங்கள், என்ன வேணால் சொல்லுங்கள், ஜெயிக்கிறாங்களா இல்லையா? அந்த தந்திரம் அவங்களுக்கு தெரியும். சூட்சமம் தெரிஞ்சவர் அமித்ஷா. அப்போ இதெல்லாம் பண்ணாமையா இருப்பார்? தெளிவாக பண்ணுவாங்க. எப்போ பண்ணணும், எது பண்ணணும் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். இன்னொன்று, பல எலெக்ஷனில் வந்து அவங்க வந்து இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. ஒரு ஒரு தேர்தல், ரெண்டு தேர்தல், பல தேர்தலில் அவங்க ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அரசை எப்படி வந்து அடுத்து கொண்டு வரணுங்கிற வித்தையை தெரிஞ்சவங்க. மகளிர் உரிமை தொகையை கொடுப்பதில் ஆரம்பித்து எதிர்கட்சியினரெல்லாம் உள்ள தூக்க போட வச்சு இவங்க நினைக்கிற நேரத்தில் எலெக்ஷன் வச்சு நாங்கள் தான் ஜெயிச்சோன்னு அறிவிச்சிருவாங்க. இதுதான் பிஜேபியுடைய ஃபார்முலா. ஃபார்முலாவை கரெக்டாக இங்கே அப்ளை பண்ணுவாங்க. அப்போ அப்ளை பண்ணும்போது இங்கே திமுக அப்படிங்கிற கட்சி பல விதங்களில் சிதறி கொண்டிருக்கும். கூட்டணி ஓகே, கூட்டணி பலமாக தான் இருக்கீங்க. பட் கூட்டணியில் வந்து இன்றைக்கி வந்து அமைச்சர்கள் முக்கியமாக, கூட்டணி தலைவர்கள் முக்கியமாக? அமைச்சர்கள் இருந்தால் தான் கூட்டணியே. இப்போ தேமுதிகவை ஜெயிக்க வைக்கணும்னாவே அவங்க ஏரியாவில் வந்து கே என் நேருவோ இல்லை என்னன்னு செந்தில் பாலாஜியோ ஏவா வேலுவோ இவங்க தானே வேணும், அவங்க தானே வேலை செய்யணும். தேமுதிகவில் வேலை செய்ய ஆள் இருக்காங்களா? நீங்களே சொல்லுங்க. அவங்க அவங்க அப்படி அப்படி இருந்ததுன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ சதவீதத்துக்கு கீழே ஏன் ஓட்டு வாங்குறாங்க? இவங்களோட நின்னாங்கல்ல, அமமுகவோட போனதில் நின்னாங்கல்ல, அறுபது சீட்டில் நின்னாங்க, எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்க? அவ்வளோதான் அவங்களுடைய முடிஞ்சு போச்சு. அப்போ இன்னைக்கு தேமுதிக அவர்கள் அவர் அவர் அவர்கள் போனதுனால ஏதோ தே திமுக ஜெயிச்சிடணும், அதிமுக தோல்வி அடைய போதுணும் அப்படின்னு ஒரு ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைச்சிட்டு இருக்காங்க பாருங்க. மக்களுக்கே சிரிப்பு வரும் இதெல்லாம் கேட்டோம்னா. அதீதமாக ஒருத்தரை புகழ்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து உதயநிதியை இளம் பெரியாருங்கிறாங்க. மக்கள்கிட்ட போய் கேளுங்களேன், ஏங்க அவர் உள்ள இளம் பெரியாருன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க? ரைட்டு, காசு இருக்குது, ஓ வர கூவுறாங்க அப்படிதான் நினைப்பாங்க. ஓரளவுக்கு மேலே நீங்கள் புகழ்ந்தீங்கன்னா மக்களுக்கு தெரியும். பழனிசாமி பூத்துக்கு முப்பத்தஞ்சு பேரை போட்டு இன்னைக்கு எல்லாம் பூ பூத்தில் போய் எல்லாம் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
எந்த இடத்துல தான் வீக்கு? தென் மாவட்டத்தில் நம்ம வந்து தினகரனால் ஓட்டை இழந்தோம், அவரை தூக்கி உள்ளே போடு. நம்ம தெளிவாக தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கே நம்ம ஸ்ட்ராங்கு? கொங்கு மண்டலத்தில் ஸ்ட்ராங்கு. அங்கே என்ன பண்ணணும்? செந்தில் பாலாஜி உள்ளே வைக்கணும். முடிஞ்சு போச்சு எலெக்ஷன், அவ்வளோதானே சார் ஸ்ட்ராட்டஜி, அவ்வளோதானே. வேலை செய்ய விடாமல் தடுக்கணும், அவ்வளோதானே. செந்தில் பாலாஜி வேலை செய்யலாம், ஆட்டோமேட்டிக்காக அவுட் ஆகும். முடிஞ்சா வேறு என்ன பண்ணணும்? ஏவா வேலை பிடிச்சிட்டோம்னா அவர்கிட்ட ஒரு நாற்பத்தாறு தொகுதி, கரெக்டுங்களா? கே என் நேரு ஏற்கனவே பஞ்சாயத்தில் ஓடிட்டு இருக்குது, அவ்வளோதான் முடிஞ்சுக்கிறது. எலெக்ஷன் முடிஞ்சு, நாலஞ்சு பேருக்கு டார்ச்சர் பண்ணால் முடிஞ்சு போச்சு எலெக்ஷனு. இது தெரியாம அமித்ஷா வந்து அமைதியாக இருக்காரு. எல்லாம் ரைட், நீங்கள் நீங்கள் வேணால் பண்ணுங்க சார், பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க. என்ன என்ன நாங்கள் இன்னும் ஆட்டத்தை ஆரம்பிக்கல. நீங்கள் ஆட்டத்தை ஆரம்பிச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க, நாங்கள் இன்னும் ஆட்டத்தையே ஆரம்பிக்கல. நாங்கள் ஆட்டம் ஆரம்பிக்கும் போது அப்போ உங்களுக்கு தெரியும் என்னடா அது வேற மாதிரி ஆட்டம் போகுதேன்னு. இப்போ ஏதோ ஒரு ஒரு கணக்கு போட்டுட்ருக்கீங்க நீங்கள், எல்லாம் போடுங்க. இது பழனிசாமிக்கு தெரிஞ்சனால தான் சந்தோஷமாக இருக்கார். வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் இவங்க யாருக்கும் தெரியுமா தெரியாதான்? எடப்பாடி வந்து இந்த மாதிரிலாம் முதல்ல ஒன்றுமே இல்லைன்னு நினச்சவங்க இப்போ என்ன ஐடியாவில் இருக்காங்க, எப்படியும் ஜெயிச்சிருவோம் பொழுது நம்ம நம்ம அமைச்சர் தான். அந்த ஒரு தெம்பு அதிமுக வந்துருச்சு. இப்போ சி வி சண்முகம் போய் ஐயாட்ட பேசாமல் இருப்பார். ஏற்கனவே போன தடவை சி வி சண்முகம் போய் பேசி எல்லாம் முடிவாகி கடைசி நேரத்தில் ஐயா சொல்கிற மாதிரி பாரத் மாதா கே ஜேன்னு அன்புமணி தான் கூட்டம் வந்தார். அன்புமணி எதுக்கு வந்து மோடியுடைய கொள்கைகளையும் இன்னொன்று அண்ணாமலையுடைய பேச்சு திறமையும் ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கைகளும் ஈர்த்து விட்டு நைட்டோட நைட்டாக காலையில் வந்து பிஜேபி காரங்க கூட்டம் வந்தாங்களா? எதுக்கு கூப்பிட்டு வந்திருக்காருங்க? ஏன்னா ஊருக்கே தெரியும் பாரத் மாதா கே ஜேன்னு எதுக்கு எல்லாம் வந்தாங்கன்ட்டு. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி எப்படி காய் நவுத்தும் அப்படிங்கிறது போக போக தெரியும். இப்பவும் சொல்கிறோம், பழனிசாமி அவர்கள் பிஜேபியுடன் சேர்ந்தது, அதாவது அவர் வந்து பிஜேபி வேணான்லாம் சொல்லிட்டு போய் சேர்ந்தார், எல்லாம் ரைட்டு தான். அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பையனும் இல்லை. அப்படின்னா வைகோ வந்து திமுக திட்டி பேசுறார், நிறைய பேசலாம், அது சாதுரியமான முடிவு. தமிழ்நாட்டுக்கு நல்லதா இல்லையாங்கிறத தாண்டி பிஜேபி அப்படிங்கிறது இந்திய அளவில் இன்னைக்கு புறக்கணிக்கக்கூடிய கட்சி, ஒரு மதவாத கட்சி, இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் வெறுக்கக்கூடிய கட்சி. எனக்கு அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா வந்து மோடி அவர்கள் இதெல்லாம் மோடி எந்த எந்த என்ன பெருமை பேசினாலும் இன்னைக்கு பல நீ ஆளுநரை வச்சு அவங்க பண்ணுற அராஜகம், எடப்பாடி பழனிசாமி காலத்துலையும் இப்படி தான் பண்ணாங்க, அதனால தான் ஜெயலலிதா மோடியா லேடியான்னு கேட்டாங்க. இதெல்லாம் கதை. ஆனால் என்னன்னா இன்னைக்கு பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் பிஜேபியோட தெய்வத்தை ஒன்று கரெக்டாக அந்த பாயிண்ட்டை பிடிச்சாரு பாருங்க. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லைங்க, அதாவது கூட்டணி ஜெயிக்குங்க, இவர் வருவார், யார் எடப்பாடி பழனிசாமி வந்துடுவார். ஆனால் வந்துட்டாருன்னா பிஜேபி சும்மா விடாதுங்க, பிஜேபி தான் ஆட்சி நடத்தும். அது எப்படிங்க ஆட்சி நடத்தும்? நாலு வருஷம் ஆட்சி நடத்திட்டு இருந்தார்ல எடப்பாடி, பிஜேபி ஆட்சி நடத்துச்சு. என்ன குழந்தை மாதிரி பேசுகிறாங்க, என்ன பேச்சு இது? எப்படி பேச முடியும்? எப்படி ஆட்சி நடத்த முடியும்? எடப்பாடி பழனிசாமி என்ன அவ்வளோ வீக்கான தலைவரா? இப் போன தடவையாவது வீக்காக இருக்கும் போதே அவர் கரெக்டாக நடத்தினார். இந்த தடவை வந்தாருன்னா பிஜேபிக்கே தண்ணி காட்டுவார். தண்ணி காட்டினாரா இல்லையா சார்? கூட்டணி வச்சுட்டு வெளில வந்துட்டு ஜன்னலை திறந்து வைக்கிறோம், கதவை திறந்து வைக்கிறோம்னு கூட்டணிக்கு போனாரா இல்லையா? போடிய. அதான் எடப்பாடி பழனிசாமி, நான் வரேன், வந்த உடனே அண்ணாமலையை தூக்குங்க, இல்லைன்னா நான் வரமாட்டேன் சொல்லி ஜா சாதிச்சாரா இல்லையா? அதனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு வியூகத்தோடு தான் இருக்கிறாரு. வேணா சொல்லிக்கலாம் நீங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளே இல்லைன்னு சொல்லலாம். இப்பவும் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஆதரவோடு இருக்கிறார். இனிமேல் அ பிஜேபி வேறு நிறையா ஸ்கெட்செல்லாம் போடுவாங்க. தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது அது வேறு. இப்போ திமுகவுக்கு அதிகாரம் இருக்கிறது, பணம் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை தனியாக நின்றுருந்தா திமுக தூக்கி சாப்பிட்ரும். ஏன்னா அவங்கள்ட்ட அதிகாரம் பணம் இருக்குது. இந்த பக்கம் தான் பிஜேபி இருக்குது, இவங்ககிட்ட அதிகாரம் அதோட அதிகாரம், பிஜேபிகிட்ட ப இவங்ககிட்ட திமுக பணம் அதை விட பணம். சரியாக அடிப்பாங்களா? அதுவும் இல்லாமல் இவங்களை பார்த்தா திமுக பயந்தே ஆகணும். பய திமுக யாரை பார்த்து பயப்படுது? அவங்கள கூட வச்சுக்கிறது நல்லது தானேங்க. சிபிஐக்கு உள்ளிட்ட அமைப்புகள்லாம் கை கொடுத்துட்டு இருக்கிறது நல்லது தானே. என்ன ஒன்று, விஜய் அவர்கள் மட்டும் களத்தில் இல்லைன்னா களம் வேற. விஜய் வர்றதுனால இன்னைக்கு யூகிக்க முடியுது. ஏற்கனவே நம்ம சொன்னதில் இன்னொரு இன்னொரு கருத்து உண்டு. ஒருவேளை அதிமுகவும் டிவிக்கவும் முதல்லயே கூட்டணி சேர்ந்திருந்தா அப்பவே சொல்லியிருக்கலாம், எலெக்ஷனே வேணாங்க, ரெண்டு அவங்க தான் ஜெயிச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதிமுகவும் டிவிக்கவும் சேர்ந்திருந்தா எலெக்ஷனே வேணாம், முடிஞ்சு போச்சு கதை, திமுக கதை. அது நடக்கல. அது வரைக்கும் சந்தோஷம் இந்த திமுக, அப்பா விஜய் போய் சேரலப்பா கூட்டணிக்கு, அது வரைக்கும் மிக மிகப்பெரிய சந்தோஷத்தில் இருக்காங்க. சந்தோஷம் நிலைக்குமா இல்லையா அப்படிங்கிறது காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தேமுதிக போய் திமுகவில் சேர்ந்து விட்டது, இனிமேல் நாங்கள் வெற்றி கூட்டணி அப்படின்னு இன்னைக்கு திமுக காரங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுகவுடனும் பேசுவாங்க, திமுகவுடனும் பேசுவாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், கரெக்டாக தோக்கக்கூடிய கட்சியாக போய் சேரக்கூடிய ஒரே கட்சி நம்ம தேமுதிக தான். பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு கலைஞர் சொன்னார். அப்போவே போயிருந்தா கேப்டன் இன்னும் கொஞ்ச நாள்.